வணக்கம். Rani cattle farm YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இன்னைக்கு புதுசா மாட்டு பண்ணை வைக்கிறவங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவை போடுறேன். மிஷினரி முதல்ல நீங்க வாங்க வேண்டாம், சரிங்களா? புதுசா மாட்டு பண்ணை வைக்கிறவங்க மிஷினரி நீங்க வாங்குனீங்க அப்படின்னா முதல்ல உங்களுக்கு அந்த மாட்டுக்கு எப்படி தட்டை இருக்கிறது, வெட்டி போடுறது, மாடு எப்படி திங்கும், பால் கறக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்க மிஷினரி வாங்குவீங்க. ஆனா பால் கறக்க உங்களுக்கே தெரியாது. நீங்க அந்த மிஷினை நம்பி நீங்க பால் கறக்கிறதுக்கு மாட்டு பண்ணையை வச்சிருவீங்க. ஆனா கடைசியில என்ன ஆகும் அப்படின்னா கரண்ட் இல்லை, ஏதோ ஒரு ஃபால்ட் ஆகுது. மிஷினரி வந்து இன்னைக்கு வரக்கூடிய மிஷினை வந்து எல்லா மிஷினுமே வந்து தரமான மிஷின் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கம்பெனியில ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டி போட்டுக்கிட்டு ரேட்டை வந்து குறைக்கிறாங்க. ரேட்டை குறைக்கிறாங்களே தரமும் குறையுது. இப்ப நம்மகிட்டயுமே வந்து 4 கம்பெனிக்கான 4 மிஷினரி வச்சிருக்கேன். பால் கறவை மிஷினு 4 மிஷின் வச்சிருக்கேன். ஆனா இருந்தாலுமே அதனுடைய தரங்கள் அந்த கேனு மட்டும்தான் நல்லா இருக்கு, ஓகேங்களா? எல்லா கம்பெனியும் பல்செட்டர் ஃபுல்லாவே எப்படின்னு வச்சுங்களேன், ஒரு வருஷம் 2 வருஷம் கேரண்டி கொடுக்குறாங்க. ஆனா அந்த பல்செட்டர் அவங்க தயாரிச்சது வந்து எப்ப இருந்து நம்மகிட்ட புதுசா தான் கொடுக்குறாங்க. அவங்க தயார் பண்ணுனது 2 வருஷமோ 3 வருஷம் முன்னால உள்ளதை வந்து தயார் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஆனா நம்மள்ட்ட கூட புதுசா கொடுப்பாங்க. அதை நம்ம கொண்டு வந்து அந்த பல்செட்டரை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா டக்கு டக்குன்னு உள்ள இருக்கக்கூடிய இதுல ஏதோ ஒரு ஃபால்ட் ஆகுது. இந்த உள்ள இருக்கிற அந்த மவுஸ் வந்து வீணா போயிடுது, சரிங்களா? அப்படி வீணா போகும்போது நமக்கு பால் கறக்க முடியல. அதுவும் இல்ல நிறைய கம்பெனில வந்து எப்படின்னா நம்ம பால் மிஷின் பால் கறந்த பிறகு கழுவுறோம் தெரியுங்களா? அந்த கழுவும் போது அந்த கேப்ல தண்ணி வந்து உள்ளார பல்செட்டர்ல உள்ளார தண்ணி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், உள்ளார வந்து உடனே வீணா போடும். ஒரு 2 நாள் 3 நாள்ல வீணா போடும். நம்ம புதுசா மிஷின் வாங்கிட்டோங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம பண்ண ஆரம்பிச்சிருப்போம். ஆனா நமக்கு கறக்க தெரியாது. ஆனா அப்ப அது ஓடாது, மிஷின் வீணா போயிருக்கும். ஆனா அன்னைக்கு வந்து நம்மளால கறவை வந்து என்ன பண்றது, யாரையோ கூப்பிடணும், அவங்க வரமாட்டாங்க, மாட்டுக்கு கறக்காம விட்டோம்னா மடி வீக்கம் வரும். அந்த விஷயங்கள்லாம் நீங்க வந்து சமாளிக்கணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்டே வந்து பால் மிஷினோ எதுவுமே எந்த மிஷினரியுமே வாங்காதீங்க. மாட்டை வாங்க, ஷெட்டை போடுங்க, மாட்டை வாங்குங்க, தீவனத்தை போட்டு பால் கறக்க நல்லா கத்துக்குங்க. பால் நீங்க உங்க கையால வந்து நீங்க கறந்து கத்துக்கிட்ட பிறகு நீங்க வந்து மிஷினரி உங்களுக்கு தெளிவாயிக்கிங்க. தெளிவான பிறகு மிஷினரி வாங்க. ஏன்னா மிஷினரி வந்து ஏற்கனவே 2-3 வருஷத்துக்கு முன்னால என்ன செஞ்சாங்கன்னா வந்து ட்ரையலுக்கு இங்க வந்து நம்ம கம்பெனி நம்ம ஷெட்டுக்கே வருவாங்க, சரிங்களா? எல்லா மிஷினும் போட்டு காட்டுவாங்க, எப்படி கறக்கணும் போகணும் வரும். ஆனா இப்ப என்ன செய்யறாங்க, நம்ம சேனல்ல வீடியோ போட்டு விடுறாங்க, நீங்க இப்படி பாத்துங்க அப்படி போட்டுங்க அப்படின்னு. அந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளால வந்து வீடியோ தான் அது, ஆனா அதை வந்து செயல்ல வந்து நம்மளால செய்ய முடியாது. மாடு உதைக்கும், எல்லாமே வந்து மாட்டி விட்டா டக்குன்னு பால் கறக்கும் அப்படிம்பாங்க. கண்டிப்பா அது வந்து எல்லா மாடுமே நிக்காது.
ஏன்னா இவங்க இந்த இப்ப எனக்கு வந்து தெரியும் அந்த ஒரு பிரச்சனை உள்ள மாடு இது வந்து உதைச்சாலும் அதை வந்து நான் என்ன செய்வேன், கட்டி கட்டி அப்படியே பால் கறந்துருவேன். நாங்க கறக்க தெரிஞ்சதுனால. இதை புதுசா கறக்கிறவங்க கறக்க தெரியாது, விட்டுருவாங்க. மடிவிக்க வந்து மாட்டுக்கு வந்து மாடு ஃபால்ட்டா போடும். இந்த மிஷினை நம்பி நீங்க வந்து மாட்டு பண்ண வைக்காதீங்க. கறவை மிஷின் இல்லை, சாப் கட்டர்ல இருந்து ப்ரெஷ் கட்டர்ல இருந்து எல்லா மிஷினரியுமே உங்களுக்கு நீங்க மாட்டு பண்ணையில தெளிவான பிறகு அந்த மிஷினரியை நீங்க வந்து வாங்கி வந்து எப்படி என்ன செய்யணும் அப்படின்னு கத்துக்கிட்டு நீங்க வாங்கிக்கிங்க. நீங்க அந்த ஒவ்வொரு மிஷினரியில நான் இப்ப நானே 4 மிஷினரி வாங்கியிருக்கேன்னா எனக்கு அந்த இதுல இருந்து எனக்கு தெரியல. சரி, இது கம்பெனி பேர் சொல்லக்கூடாதுங்கிறதுனால வந்து பேர் சொல்ல எல்லாருமே வந்து அது ஒரு விஷயமா சொல்லுவாங்க. இருந்தாலுமே 4 கம்பெனி மிஷினருமே இருக்கு. அப்படியே அந்த 4 மிஷினருமே வந்து நமக்கான இன்னைக்கு செலவு வந்து எனக்கு 1.5 லட்ச ரூபாய் கிட்ட வந்துச்சு. ஒரு மிஷினரி 20 ரூபாய்க்கு எடுத்தேன், 25ல ஒன்று எடுத்தேன், ஒரு 35 ஒன்று எடுத்தேன், ஒரு 60,000 ஒன்று ஒரு மிஷினரி எடுத்தேன். எல்லா மிஷினரியுமே எடுத்தேனே தவிர ஆனால் வெவ்வேறு கம்பெனி. ஆனால் நமக்கான இது வந்து பலன் வந்து இல்லை. ஓகேங்களா? இப்போ நான் கை கறவை தான் போட்டுட்டு இருக்கேன். ஆனால் வந்து மிஷினரி யூஸ் பண்றேன். எனக்கு தெரிஞ்சதை நானா வந்து ரிப்பேர் பார்த்து அதை பண்ணிட்டு இருக்கிறேன். அது அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, மிஷினரி புதுசா பண்ண வைக்கிறவங்க மிஷினரி வேண்டாம். நீங்க முதல்ல கை கறவை வந்து கறந்து சாணி அள்ளுறதுல இருந்து பால் கறவையில இருந்து அதனுடைய அனைத்து இதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்க வந்து மிஷினரி வாங்குங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கான சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களை வந்து நம்ம அடுத்ததுல இருந்து வீடியோவா வந்து போடலாம் அப்படின்னு இருக்கிறேன். சரிங்களா? அதனால உங்களுக்கான எந்த சந்தேகமா இருந்தாலும் நம்ம சேனல்ல பார்த்துட்டு எல்லாத்துக்குமே வந்து வீடியோ போட்டிருக்கோம். உங்க சந்தேகங்களை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ வந்து உங்களுடைய வீடியோவா இருக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.